Aadhi Bharathi சொல்ல நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அழகரை பார்த்து வந்து ஆதி வந்து மன்னிப்பு கேட்டது இல்லாமல் ரெண்டு பேரும் வந்து பழையபடி ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பாரதியும் சரி தமிழும் வந்து ரொம்ப நிம்மதியாக வந்து முத முறையாக வந்து ரொம்ப நாள் கழித்து சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கரெக்டாக வந்து லக்ஷ்மி அம்மா வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி அலமேலு பாட்டிக்கிட்ட, பரவாயில்ல நல்லபடியாக வந்து நாடகம் ஆடிட்டீங்க, ஏய் என்ன விளாடுறியா, நானே பாரதிக்கு என்ன குறி சொன்னேன்னு தெரியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்கேன், நீ வந்து என்னடானா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, அப்போ நிஜம்லேயே வந்து நீங்கள் சாமி தான் சொல்லுச்சா, ஏய் சும்மா ஏதோ அன்றைக்கி பாரதியும் உங்களையும் விளாடுறதுக்காக வந்து நான் கிண்டலுக்காக செஞ்சால் ஒவ்வொரு தடவையும் வந்து நான் கள்ளச்சாமி ஆடுவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப ஆதி வந்து பாரதியை தேடி வருவான்ங்கிற மாதிரி தான் வந்து நீங்கள் குறி சொன்னீங்க அப்படிங்கிறப்ப அப்பாடா அப்படிங்கிறப்ப ஒருவேளை பாரதிக்கும் வந்து அப்போ தான் நிம்மதியாக இருக்காங்க. ஏன்னா வந்து பாட்டி ஒரு வேளை பொய் சொல்லியிருந்தா என்ன பண்ணுறதுன்னு அவங்க பேசுகிறத கேட்டுட்டு சந்தோஷமாக அப்போ தான் வந்து தமிழ்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இனிமேல் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, எல்லாம் நல்லதாக நடக்கும், தமிழ் நிம்மதியாக தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து நிம்மதியாக தமிழை அப்படியே வந்து தோளில் சாய்ச்சிக்கிட்டு அப்படியே தூங்க வச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து அழகர் ஃபோட்டோ வாங்கி பார்த்ததுக்கப்புறமா தான் வந்து ஆதி தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிற விஷயம் புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து, ஏ நான் எப்படியாவது அழகரை பார்த்து பேசணுமே, அவன் ஃபோன் நம்பர் இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் ஏன்டா 6-7 மாதமாக அவன் கூட தானே இருந்த, மறந்துட்டியா அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாம் எனக்கு தெரியும்டா, நீ முதல்ல கொடு, என் ஃபோன் வந்து நம்பர் எல்லாமே மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னு ஆதி வந்து சமாளிச்சுட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து அழகருக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அழகர் வந்து யார் பேசுகிறது அப்படின்னு கேட்டோன்னே நான் ஆதி தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப ஆதியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பதில் சொல்ல வருதுன்னு தெரியாமல் இப்போ தெரியும்னு சொல்கிறதா தெரியாதுன்னு சொல்கிறதான்னு தடுமாறி யோசிச்சுக்கிட்டு இருக்க சமயத்தில், டேய் நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு நல்லாவே புரியுது, நான் உன்னை நேரில் பார்த்து பேசணும், கொஞ்சம் வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லொக்கேஷன் வந்து அனுப்புகிறாங்க. தாராளமாக வரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமா இங்கே ஆண்டாள் கிட்ட வந்து போய் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஆதி எனக்கு ஃபோன் பண்ணி பேசினா அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ அழகர்னு தெரிஞ்சு தான் பேசினானா, ஆ ஆமாம், ஒருவேளை நேரில் போகிறப்ப வந்து நம்ம பொய் சொல்லியிருக்கோங்கிறது தெரிஞ்சிருமே அப்படின்னப்ப பரவாயில்ல விடு, எதுவாக இருந்தாலும் நம்மளை பற்றி தெரியாமையே வந்து ஃபோன் பண்ணியிருப்பான், விடு பார்த்துக்கலாம், அவன் இவ்வளோ தூரம் என்னை தேடி பேசுகிறதே பெரிய விஷயம், நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதியை பார்க்குறதுக்காக கரெக்டாக அவர் சொன்ன டயத்துக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு கார்லேருந்து இறங்கி ஆதி வராங்க. வந்தோடனே என்ன பேசுகிறதுன்னு தெரியாமல் அழகர் வந்து முதல்ல அவனே பேசட்டும் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து கரெக்டாக ஆதி தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அழகர் அப்படின்னு சொன்னோன்னே, நான் என்ன செய்கிறேன் ஏது செய்கிறேன்னு எனக்கு தெரியல, எதுக்காக மன்னிப்பு கேட்குறேன், அன்றைக்கி கோவிலில் உங்ககிட்ட வந்து அந்த மாதிரி வந்து நடந்தது வந்து நான் பண்ணது தப்பு, நான் அதனால தான் மன்னிப்பு கேட்கலான்ட்டு இருந்தேன் அப்படிங்கிறப்ப என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னே எனக்கு ஒன்றுமே புரியலடா, அதனால தான் இந்த மாதிரி உன்னை வந்து அப்படி பேசிட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன ஆச்சு அப்படின்னு உனக்கு நான் யாருங்கிறதெல்லாம் உனக்கு ஞாபகம் வந்துருச்சா அப்படின்னு கேட்குறப்ப இல்லைடா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடு, நீ உன் அம்மா வந்து போனதுலேருந்தே வந்து இந்த மாதிரி நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு தானே இருக்க, எனக்கு என்ன நல்லா புரிஞ்சிக்க முடியுதுடா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் அழகர் வந்து சொல்கிறாங்க. அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு வந்து கேட்டோன்னே, உனக்கு எப்படி சொல்கிறது, அழகர் வந்து என்ன சொல்கிறதுன்னு தடுமாறிக்கிட்டு இருக்கேன். அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ஆதியே வந்து சொல்கிறாங்க, நான் 6-7 மாதமாக உன் கூட தானே இருக்கேன், அதை கூட வந்து நான் மறந்துட்டேன் பாரு, தயவு செஞ்சு என்னை தப்பாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்கிறப்ப, விடுற விடுற வாழ்க்கையில் வந்து எல்லாமே சரியாயிடும், நீ எதுக்காக இப்படி முடிவு எடுத்தியோ அந்த முடிவு எல்லாமே வந்து மாறிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி நல்லா நீ கிண்டல் பண்ணுறடா, இன்னும் இந்த சின்ன வயசுலேருந்து வந்து பார்த்தா மாறவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழகர் தோளில் வந்து அப்படியே ஆதி வந்து பழையபடி தோளில் கை போட்டுட்டு அப்படியே வந்து கேஷுவலாக பேச ஆரம்பித்தோன்னே இந்த பக்கம் அழகர் வந்து லைட்டாக எமோஷ்னலாக கண் கலங்குறாங்க. சரி சரி அழாத விடு, அப்படி சரி வா போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்து அழகரை ஏற்றிக்கிட்டு அப்படியே வந்து கிளம்பி வராங்க. காரில் வந்துட்டு இருக்கப்ப தான் பேசுகிறாங்க, அன்றைக்கி உன் கூட வந்து பர்ஸில் தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை பார்க்குறதானே வந்த அப்படின்னப்ப, ஆமாண்டா உன்னை பார்த்து பேசணும்னு தோணுச்சு, ஆனால் நான் வந்தால் நீ வந்து தப்பாக புரிஞ்சுப்பியோ அப்படிங்கிறனால தான் அன்றைக்கி வந்து உன் கூட வந்தது ஒய்ஃபா அப்படின்னு கேட்குறப்ப ஆமாம் அப்படின்னு சொல்லி கேஷுவலாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து பாரதி வந்து ரொம்ப சந்தோஷத்தோட நிம்மதியாக இருக்காங்க. தமிழை பார்த்தாலும் சந்தோஷத்தோடு இருக்காங்க. கரெக்டாக வந்து கேட்குறாங்க, அம்மா என்னம்மா முகம் பூரா வந்து கவலையோடு இருந்தேன் நேற்று, இன்றைக்கி ரொம்ப நிம்மதியாக இருக்க போல் அப்படிங்கிறப்ப, ஆமாம் ஆமாம் நேற்றுக்கு நம்ம என்ன முடிவு எடுக்க போகிறோம், எப்படி வாழ்க்கை நடத்த போகுதுன்னு புரியாமல் இருந்துச்சு, ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை, எனக்கு மனசு நிறைவாக நிம்மதியாக தெளிவாக இருக்கேன், எப்படியும் வந்து உங்கள் அப்பா நம்மளை தேடி வந்துடுவாருன்னு சாமியே சொல்லியிருக்குல்ல, அந்த நம்பிக்கை எனக்கு நல்லா தெளிவாயிடுச்சு. ஆமாம் நீ கூட வந்து நல்லா சந்தோஷமாக இருப்பியே அப்படிங்கிற, ஆமாம்மா என் முகத்தை பார்த்தா கூட உனக்கு நல்லா ஒரு பளிச்சுன்னு தெரியுமே, எப்போ பார்த்தாலும் வந்து அப்பாவை நினச்சி அழுதுகிட்டே இருந்தேன்னா ஒரே கவலையாக இருந்துச்சு, ஆனால் இப்போ என் முகத்தில் கவலையே இல்லை பார்த்தியா, ஏன்னா அழகர் மாமா வந்து சொல்லியிருக்காங்க கூடிய சீக்கிரம் நிச்சயமாக வந்து ஆதி அப்பாவுக்கு வந்து எல்லாத்தையும் புரிய வச்சு நான் அழைச்சிட்டு வரேன்னு சொல்லி எனக்கு வந்து வாக்கு கொடுத்துருக்காரு, அதனால் மாமா சொன்னால் நிச்சயமாக வந்து நிறைவேற்றிடுவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் லக்ஷ்மியும் சரி இந்த பக்கம் அலமேலுவும் பாட்டியும் பேசுகிறாங்க இந்த மாதிரி, ஆமாம் இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம வேணால் பேசாமல் போய் பார்க்கலாமா அப்படின்னு பாட்டி வந்து கேட்குறப்ப, இங்கே பாரு அழகரையே மறந்தாச்சு, அப்படி இருக்கும்போது நீயோ நானோ யார் போய் பேசினாலும் வந்து இது சரியாக வராது, காலப்போக்கில் வந்து ஆதிக்கே வந்து ஒவ்வொரு விஷயமா பக்குவமாக வந்து புரிய ஆரம்பிக்கும், அப்போ வந்து மற்றது எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ஆண்டாள் வராங்க. வந்தோடனே என்னாச்சு பாரதி முகம் பூரா வந்து சந்தோஷமாக இருக்க போல் அப்படின்னு கேட்குறப்ப அப்போ தான் சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கு இனிமேல் என்ன கவலை இருக்குது, ஆதி தான் என்னை தேடி வருவாருன்னு நீங்கள் குறி சொல்லிட்டீங்கல்ல, சாமி சொல்லியிருக்குல்ல, அந்த ஒரு விஷயம் போதும் எனக்கு, நான் நிம்மதியாக இனிமேல் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, அம்மா அழகர் எங்கே ஆளையே காணோம் அப்படிங்கிறப்ப ஆதியை பார்க்குறதுக்கு தான் போயிருக்காங்கன்னு பாரதி கிட்ட வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீ அப்படிங்கிறப்ப, ஆமாம் ஆதியே ஃபோன் பண்ணி அழகரை பார்த்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறப்ப, பாத்தியா அப்படின்னு சொல்லி பாட்டியும் சரி லக்ஷ்மி அம்மாவும் சொல்கிறாங்க.
இப்போ பழையபடி ஆதி வந்து அழகரை வந்து கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சிட்டான் நட்பா. அப்படி இருக்கும்போது எல்லாமே கூடிய சீக்கிரம் வந்து நல்லதே நடக்கும்னு நம்ம நம்புவோம். முதல்ல அவங்க ரெண்டு பேரும் வந்து புரிஞ்சுக்கிட்டு வந்து நல்லபடியாக பழையபடி ஃப்ரெண்ட் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒவ்வொரு விஷயங்களாக வந்து அழகரை வச்சு ஆதிக்கு வந்து புரிய வைக்கலாம். உடனே வந்து எதுவும் சொல்லக்கூடாதுன்னு வேற அவங்க சொல்லியிருக்காங்க, ஆதிக்கு எந்த ஒரு விஷயம் தெரியக்கூடாதுன்னு. அதனால் கொஞ்சம் பொறுமையாக வந்து பக்குவப்பட்டு எல்லாத்தையும் செய்யலாம், நல்லதே நடக்கும் பாரதி நம்பு அப்படிங்கிறாங்க. சரின்னு முடியுது.